உயர்வதற்கு உண்டான அத்தகைய அந்த எல்லா விஷயங்களும் ஆசி மொழிகள் மூலமாகவும் தெரிகின்ற காட்சிகள் மூலமாகவும் இயல்பில் நடக்கின்ற சூட்சமங்கள், இயல்பில் நடக்கின்ற சூட்சமங்கள் மூலமாகவும் விளங்க வருது. அத்தனை நிலையையும் அகத்திய பெருமான் திருவடிகளை சமர்ப்பணம் செய்து, அதான் சபையை வடிவமைக்கக்கூடிய விஷயங்களை எனக்குள்ளே இருந்து மிக ஸ்திரமாக, அதாவது எத்தனை யுகமாக சபை நடந்தாலும் அது எங்கேயும் எந்த ஒரு சிறு மாற்று நிலைகள், வேற்று நிலைகள், வினை நிலைகள் உள்பகாதபடி வடிவமைக்கக்கூடிய அற்புதமான பாட நிலைகளை நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே இருந்து உணர்த்தி சொல்லிக்கிட்டு வாரைய. பிரபஞ்சத்துக்கு பணியாற்ற வேண்டும், இறைக்கு பணியாற்ற வேண்டும், இறை பிரபஞ்சத்துக்கு பணியாற்ற வேண்டும் அப்படிங்கிற நிலையில் வரக்கூடிய சீடர்களை தேர்ந்தெடுத்து பணி வந்து சூட்சமாக சித்தர்களை வந்து கையில் எடுத்து செஞ்சுட்டு வாரைய. வினை நிலையில் மூடி கிடக்கிற சீடர்களையும் பக்குவப்படுத்தி அலசி கழுவி எடுத்து சபையில் அங்கத்தினர்களாக சேர்த்துக்கொள்ள நிகழ்வும் நடந்தேறி வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் எங்கெங்கும் இருந்து இங்கே வராத சீடர்களும் உயர்வாக அங்கேருந்து பக்குவப்பட்டுக்கிட்டு வாராங்க. பறைசாற்று நிலைகள் மூலமாகவும் அவங்க இறை சூட்சமத்திலையும் பக்குவப்படுத்திக்கிட்டு வாரையே அப்படிங்கிற விஷயத்தையும் அறிய முடியுது. அங்கங்கே கிளை சபைகள் என்ன விரிவாக்கம் பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய வினை நிலைகளை அகற்றி அத்தகைய புரியா நிலைகளையும் புரிய வைத்து அற்புதமாக சபையின் அத்தகைய அங்க சபையானது அமையும் நிலை மிக விரைவாக தொடர்கிறது என்பதற்கு உண்டான சாத்தியக்கூறுகளை அற்புதமாக அருளி நிற்கிய அதுக்கும் உங்கள் திருவடி பணிஞ்சு திருத்தாள் பணிந்து அனைவர் சார்பாகவும் அகத்தியத்தை வணங்கி உயர் சபையின் உன்னத வளர்ச்சியின் பால் கண் வைத்திருக்கின்ற அத்துணை சீடர்களையும் சார்பாக அகத்திய பெருமானுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக.
பார்போற்றும் பரந்தாமனுடைய அருண் சபை, பெரும் சபை, ஆற்றல் கொண்ட சபையில் அகத்தியன் உரைக்குள் இருக்கும், அகத்தியன் ஆசி உரைக்குள் இருக்கும் ஆதி சூட்சமத்தை, அதிசூட்சமத்தை, அதிசிவ சூட்சமத்தை உணர்ந்து கொண்டோர்கள் நற்சீடர்களாய் வலம் வருகின்றார்கள் என்ற நிலையே பிரபஞ்ச மகாசபையில் திகழ வேண்டும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆதி சிவசூட்சம நூல் என்றால் என்ன? நூலுக்குள் இருக்கும் ஆற்றல் என்ன? அந்நூலினை தாங்கி நிற்கும் சிவசபை அதன் ஆற்றல் என்ன? சிவசபையை ஆளும் நிலை கொண்டு ஏற்று நிற்கும் சிவசபை ஆசானுடைய தவநிலை சிவநிலை ஆற்றல் என்ன என்பதை உணர்ந்து அத்துணை சீடர்களும் வலம் வர வேண்டும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதனை முழுவதுமாக உணர்கின்ற பொழுது ஈரேழு 14 லோகமதில் எத்தலத்தில் இருக்கும் எவ்வாற்றலையும் முதன்மைப்படுத்துகின்ற முழு முதலில் அத்தன்மையை வாழ்த்துகின்ற நிலையே எழாது என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு உண்மையான சீடனுடைய நிலை என்பது, ஒரு உண்மையான குருவை ஒரு சீடன் நேசிப்பது என்பது, அவன் காட்டும் வழி தவிர மற்ற எவன் காட்டும் வழியையும் ஏறெடுத்து பார்க்கா நிலையே அதி உயர் சரணாகதி நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது எத்தகைய நிலை கொண்ட வார்த்தைகளாக இருந்த பொழுதும், எத்தகைய உணர்வை உள்ளுக்குள்ளிருந்து ஈர்த்தெடுக்கின்ற வார்த்தையாக இருந்த பொழுதும், எப்பொருள் கொடுத்து ஈர்க்கின்ற தன்மையாக இருந்த பொழுதும், எத்தகைய விலை மதிப்பில்லா நிலை கொண்ட வார்த்தையாக இருந்த பொழுதும், அதனையெல்லாம் உதாசீனப்படுத்திவிட்டு அத்துணையும் மாயை என்று உணர்ந்து ஒரு குருவினுடைய அற்புதமான உபதேசத்தை மட்டும் ஏற்று நிற்பவன் உயர் சீடன் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஏற்று நிற்கும் உயர் சீடனுக்குள் என்ன நிகழும் தெரியுமா சீடர்களே? பிரபஞ்சத்திற்கு உரைக்கின்றோம். சிவசற்சங்கமத்தில் அமர்ந்திருக்கும் சீடர்களுக்கும் அமரா நிலையில் அமர் சபையை நினைந்து கொண்டிருக்கும் அத்துணை சீடர்களுக்கும் தொடர்பாளர்களுக்கும் தொண்டர்களுக்கும் சேவகர்களுக்கும் உரைக்கின்றோம் அகத்தியன். அவ்வாறு ஒரு சீடன் நினைக்கின்ற பொழுது என்ன நிகழும் தெரியுமா? என்ன ஒரு மாற்றம் ஏற்படும் தெரியுமா? பிரபஞ்சத்திலும் அவனுக்குள்ளும் குருவிற்கும் சீடனுக்குள்ளும் குருவினுடைய ஒட்டுமொத்த ஆற்றல், குருவின் ஒட்டுமொத்த ஆற்றல், அவன் எங்கெல்லாம் சென்று தவமிருந்து ஆற்றல் பெற்றானோ, ஜீவநாடிகளில் கூறிய நிலைகள் கூறா நிலைகளுக்குள்ளெல்லாம் சென்று அவன் கண்ட தவநிலைகள், கண்ட பயணங்கள், தியாகங்கள், ஏச்சுக்கள், பேச்சுக்கள், வசைமொழிகள் அனைத்தையும் ஒரு சிவ மலர்களாக ஏற்றுக்கொண்டு அவன் நடமிட்டு ஏற்று நின்று தாரை வார்த்து தனக்குள் இறை தாரை வார்க்க பெற்றுக்கொண்டானே. யாம் உரைப்பதை மிகைப்படுத்திக் கொள்ளுங்கள். அகத்தியன் ஒரு சில வார்த்தைகளை மட்டுமே உரைப்போம். அவ்வாறு அவன் கொண்ட ஒட்டுமொத்த பேராற்றல், பிரபஞ்ச பேராற்றல் குருவிற்குள் இருக்கும் இல்லையா? அத்தகைய குருவினுடைய ஆற்றல் முழுவதையும் அவன் பெறுகின்றான் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது எத்துணை பெரிய வரப்பிரசாதம், எத்துணை பெரிய இறை கொடை இது. ஒன்றும் அறியாது, ஒன்றும் செய்யாது, ஒரு தவநிலைக்குள்ளும் செல்லாது, எத்தகைய பயணங்களும் கடினமான பயணங்கள் மேற்கொள்ளாது, அவன் கண்ட தியாக நிலைகளுக்குள்ளெல்லாம் தன் தியாக நிலைகளை கொண்டு செல்லாது வந்து அமர்ந்த அக்கணம் சரணாகதி நிலை அடைந்த அக்கணமே அத்துணை நிலையையும் குருவினுடைய நிலையை தாரை வார்க்கக்கூடிய சூட்சம நிலை தவழும் ஒரே சபை பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை. ஈரேழு 14 லோகங்களிலும் எங்கும் இல்லா நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இச்சபையை இச்சபையை நாடி நிற்பவனுக்குள் அந்நிலையே நடக்கின்றது, அந்நிலையே திகழ்கின்றது. ஆகவே அத்துணை ஆகமங்களும் சரணாகதி அடைந்தவர்களுடைய ஆகமங்கள் அனைத்தும் நிறைவேற்றப்படுவதற்கு இது ஒரு சான்று என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
படிப்படியாக நிகழும், படிப்படியாக நிகழும். ஒற்றை வார்த்தையில் கூற வேண்டும் என்றால் முழுவதும் தன்னை சிவசபையின் தளத்தில் தாரை வார்த்தவனுக்குள் சிவசபை தாரை வார்க்கப்படுகின்றது என்று அகத்தியன் உரைத்தோமே. அவ்வாறு தாரை வார்க்கப்படுகின்ற பொழுது அவன்தான் சபை. சபையின் பணி நிற்குமோ? சபையின் பணியில் தடை உண்டோ? அதுபோல்தான் அவன் பணியிலும் தடையில்லா நிலை ஏற்படும் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபையே சீடன், சீடனே சபை என்றாகின்ற பொழுது சபை பணியே அவன் பணி, அவன் பணியே சபை பணி என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவே அவன் உரைத்தவாறு அத்துணை நிலைகளும் எளிதான அரிதான நிலைகள் எல்லாம் தான் அறிந்தும் அறியாத நிலையில் நடைபெற்று முடிந்து விடுகின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு உயர் நிலை ஆற்றல் கொண்ட சபை, உயர் இறைநிலை ஆற்றல் கொண்ட சபை. அவன் உரைத்தானே கைலாயம் என்று பெயர் வைத்துக் கொண்டு எவனெவனோ எங்கெங்கெல்லாம் திரிந்து கொண்டிருக்கின்றான் என்று. கைலாயம் எங்கும் இல்லை, ஒற்றை உருவத்தில் காணலாம், ஒற்றை திருவுருவத்தில் காணலாம். ஒற்றை சபையை ஒற்றை திருவுருவமாய் இருந்து ஆளுகின்ற உமது குருவிற்குள் காணலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
கைலாயம் என்றுணர்ந்தால் கைலாயம், ஒன்றும் இல்லை என்றுணர்ந்தால் ஒன்றும் இல்லை. இதுவே சபையினுடைய தத்துவம் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உணர்ந்தவன் உயர்கின்றான், உதாசீனப்படுத்துபவன் பிரபஞ்சத்திலிருந்து, பிரபஞ்ச மகா சபையிலிருந்து அகன்று நிற்கின்றான் என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அப்பழுக்கற்ற சரணாகதி நிலைக்கு தாரை வார்க்கப்படுகின்ற அற்புத ஆற்றல், அரிய ஆற்றல், ஆற்றல் ஆற்றல் என்ற வார்த்தைக்குள் முழு இலக்கண வடிவாய் திகழும் பிரபஞ்ச மகா சபையோடு இணைந்திருப்போன் ஆற்றலை சுமந்து வலம் வருகின்றான். அவன் அறியாமல் அவனுக்குள் ஒரு சித்த இராணுவம் வலம் வந்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சித்த இராணுவ படைக்குள் அவரவர்கள் கரங்களுக்குள் ஒருவன் கரத்தில் அத்துணை ஆயுதங்களை ஒப்படைத்திருக்கின்றோம் என்றால் இவனை நம்புகின்ற சீடர்களினுடைய சரீரத்திற்குள் அத்துணை சித்தர்களும் உள்புகுகின்ற பொழுது சித்தர்களின் கரங்களில் எத்துணை ஆயுதங்கள் இருக்கும் என்று நினைத்துக் கொள்ளுங்கள் யாவரும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவை அனைத்தும் வேறறுக்கின்றன. எதனை? அவனுக்குள் இருக்கும் தீய நிலைகளை வேறறுத்து அவன் யுகத்தில் இருக்கும் தீய நிலைகளை வேறறுப்பதற்கு அவனை ஒரு இராணுவ சித்த படை தளபதியாக மாற்றுகின்ற சபை இச்சபை என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பணியை அந்நிலையை ஆற்றும் சபையோடு இணைந்திருங்கள்.
அணையா ஜோதி ஓமகுண்டம் எரிந்து கொண்டிருக்கும் அற்புதமான இச்சபைதனிலே எப்பொழுதும் அணையா ஓமகுண்டத்தின் கனல் பரவிக் கொண்டிருக்கின்றது. அவரவர்கள் காணும் தவம், அவரவர்கள் காண்கின்ற தவம், பிரம்ம முகூர்த்த தவம், எவ்வேளையிலும் காணும் தவத்திற்குள் இங்கு எரிகின்ற அணையா ஓமகுண்டத்தின் ஆற்றல் செலுத்தப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு செலுத்தப்படுகின்ற பொழுது அவன் உணர்கின்ற அத்தகைய தவ கனல், ஞான கனல் அவனுடைய கர்ம வினைகளை வேறறுக்குகின்றது, பொசுக்குகின்றது என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அவன் தவம் இருக்கின்ற பொழுது உள்ளுக்குள் சிவமகா வாலைச்சித்தனுடைய ஆற்றல் உள்புகுந்து அருள் வளையமிட்டு உமை வீழ்த்த நினைக்கின்ற இயல்பு நிலை மானிடனாயினும் சரி, சூட்சம நிலை அசுரனாயினும் சரி, வேறறுக்கின்ற சூர சம்கார வேல் உள்ளுக்குள் புகுத்தப்பட்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைத்தோமே, அவ்வேல் அப்பொழுதுதான் பணி செய்யும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
சரணாகதி அடைகின்ற பொழுது, அவன் தவம் மேற்கொள்கின்ற பொழுது சிவசபை நாடி வந்து முழு முதல் நிலையில் சபையை அவன் சிந்தையில், சிரசில், அவன் கரத்தில், அவன் நடையில், உடையில், ஈரேழு 14 லோகங்களில் எங்கு சென்றாலும் சபையே கதி என்று நிற்கின்றானே, அவன் கதி, அவன் கதி சபையோடு என்றுணர்ந்து அவனுக்குள் இருக்கும் சம்கார வேல் பணியாற்ற துவங்குகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு பணியாற்ற துவங்குகின்ற பொழுது அவ்வேல் அவன் சரீரத்தில் இல்லை, அவன் சுழுமுனையில் இருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
சுழுமுனையில் அமர்ந்த வேலே சிவமகா வாலைச்சித்தனின் செங்கோல். ஒவ்வொரு சீடனின் சுழுமுனையிலும் சிவமகா வாலைச்சித்தனுடைய செங்கோல் சுழன்று வருகின்றது. அவ்வாறு சுழல்கின்ற செங்கோலை ஒருவன் காண்கின்ற பொழுது அவனே இறையாய், இறை பிரபஞ்ச மகா சபையாய் வலம் வருவான். அவனை காண்கின்ற பொழுது ஒவ்வொருவனும் இயல்பு நிலையில் தன் இருகரம் எடுத்து வணங்கும் நிலை நிச்சயம் நடைபெறும் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு வணங்குகின்ற பொழுது தன் தலை தாழ்த்தி, தன் சிரசு தாழ்த்தி, தன்னை தாழ்த்திய வணங்குதல் நிலையில் தலைக்கணம் இல்லா நிலையில் எவனொருவன் தாழ்கின்றானோ அவன் மேலும் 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 உயர்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு தன்னை தாழ்த்துபவன் உலகை ஆளுகின்ற ஆளுமை தன்மைதனை பெறுகின்றான் என்று அகத்தியன் உரைத்து நல்லாசிகள் வழங்கி இச்சபையினுடைய நிலையை பற்றி கூற வேண்டுமாயின் அடுத்து வரும் சச்சங்க நிகழ்வு வரை அகத்தியன் உரையாடி கொண்டிருப்போம். சித்தன் அமர்ந்திருப்பான். சீடர்களுக்கு வேண்டுமானால் சோர்வு ஏற்படலாம். இகலோக சோர்வு அகத்தியனுக்கும் சிவமகா வாலைச்சித்தனுக்கும் ஏற்படாது என்று உரைத்து அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி அற்புதமாக எழில் பெருமகா முழுமதி நன்னாளிலே தன் மதிதனை சிந்தைதனை பிரபஞ்ச மகா சபையோடு நின்று செலுத்தி அமர்ந்த அத்துணை சீடர்களுக்கும், ஆழி நாடு நகரம் தாண்டி சபையை உற்று நோக்குகின்ற அத்துணை சீடர்களுக்கும் அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்கி, இறை சபை ஆசானுக்கும் இல்லாளுக்கும் மழலையர்க்கும் சீடர்களுக்கும் சீடர்களின் சந்ததியர் சீடர்களை வணங்கி வாழ்த்தும் சந்ததியர்கள் யாவருக்கும் அருள் ஆசிகளை அகத்தியன் வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். சுப நிகழ்வாய்.
ஓம் அகத்தீசாய நமக.